Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஏசாயா இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். ஏசாயா இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார். யாருக்கு எதற்காக சொல்கிறார் என்றால் நமக்காகத்தான் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ முறை எத்தனையோ மனிதர்களை நம்பி ஏமாந்திருக்கிறோம். நமக்கு வேண்டிய காரியங்கள், தேவைப்படும் காரியங்களுக்காக உதவி செய்வார்கள் என்ற எதிர்பார்ப்போடு பிற மனிதர்களை நாடி தேடி போகிறோம். அவர்கள் பேசும் பேச்சு, அவர்கள் நமக்கு கொடுக்கும் வாக்குறுதிகளை நம்பி அவர்கள் உதவிக்காக காத்திருப்போம். ஆனால் நாட்கள் செல்லும்போது அவர்களிடம் நாம் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கவில்லை என்றாலும், அவர்கள் செய்து முடிக்கவில்லை என்றாலும் நாம் ஏமாந்து விடுகிறோம். இதனால் கவலையோடு, கண்ணீரோடு, தோல்வியோடு, வருத்தத்தோடு நாட்களை கடத்துகிறோம். ஆனாலும் மீண்டும் ஒரு காரியம் என்று வரும்போது மீண்டும் வேறொரு நபரை நம்பிதான் செல்கிறோம். இப்படி எத்தனையோ முறை நாம் ஏமாற்றப்பட்டாலும் நாசிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன இந்த வார்த்தையை நாம் மறந்து விடுகிறோம். ஏன் ஏசாயா தீர்க்கதரிசி இப்படி சொன்னார் என்றால், ரட்சிக்க திராணி இல்லாத மனுஷனை நம்பாதேயுங்கள் என்றும் பிரபுக்களையும் நம்பாதீர்கள் என்றும் தாவீது சொல்கிறார். யாக்கோபும் தாவீதும் தன்னுடைய மாமனால் ஏமாற்றப்பட்டவர்கள். மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமானதை தன் புய பலமாக்கி கொண்டு கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயமுள்ள மனுஷன் சபிக்கப்பட்டவன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று எரேமியா தீர்க்கதரிசி சொல்கிறார். மேலும் தேவன் மனுஷனை மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்மாவானான். மனிதனுக்கு கர்த்தர் ஊதின சுவாசமே அவனுக்கு ஜீவனை கொடுத்தது. இப்படி மனிதனின் நாசியில் இருக்கும் சுவாசம் எந்த நேரமும் நின்றுவிடக்கூடும். எனவே மனிதனை நம்பாதிருங்கள். ஆகவே கர்த்தரையே நம்புங்கள். அவரே நாம் நம்புவதற்கு தகுதியுள்ளவர், மாறாதவர், மறவாதவர். நான் உங்களோடு கூடவே இருப்பேன் என்று பரிசுத்த ஆவியானவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு வாக்கு கொடுத்திருப்பதால் நாசியிலே சுவாசம் உள்ள மனிதனை நம்புவதை விட்டுவிட்டு அவனுக்கு அந்த சுவாசத்தை கொடுத்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நம்பி அவருடைய செட்டைகளின் மறைவில் வாழ்ந்து சமாதானமாய், மகிழ்ச்சியாய், ஆசீர்வாதமாய் வாழ்வோம். ஆமேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் நம்பின நம்புகிற மனிதர்கள் எங்களை ஏமாற்றுகின்ற சூழ்நிலையிலும் நாங்கள் எந்த மனிதர்களையும் நம்பி ஏமாறாமல் உம்மை மட்டுமே நோக்கி நம்பி வாழக்கூடிய கிருபையின் வரங்களை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்கள் கூடவே இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.